Praise the Lord. இன்றைக்கும் கூட சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரத்திலிருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வார்த்தையை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். இந்த நியூ இயர் அன்னைக்கும் இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அந்த வசனத்தை கூட உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரத்தில் நூற்றி முப்பதாவது வசனம், உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரசித்தம் என்ற வார்த்தைக்கு நம்ம தமிழில் சொல்லும் பொழுது நம்ம பிரசித்தப்படுத்தணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு நம்ம அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி வார்த்தை பொருள்படுகிறது. ஆங்கில வேதாகமத்தில் அதுக்குடைய காரியத்தை பார்க்கும் பொழுது ஒரு டிரான்ஸ்லேஷனில் unfolding ஆஃப் his word அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ வேத வசனம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்ம தியானிக்கும் பொழுது கர்த்தரை குறித்து நம்ம வந்து அதிகமாய் நம்ம வாழ்க்கையில் வந்து அவருடைய வேத வசனங்களை நம்ம தியானித்து நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த வேத வசனத்தின் சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில் அன்ஃபோல்ட் ஆகுது. அந்த அன்ஃபோல்ட் ஆகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அது வெளிச்சத்தை கொடுக்கிறதாம். ஹல்லேலூயா. அநேக சூழ்நிலைகளில் நம்ம நெருக்கத்தின் பாதையில செல்கிறோம். அநேக காரியங்களின் மத்தியில நம்ம சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாய் காணப்படுகிறது. எந்த பாதையில செல்லணும், தேவ சித்தம் நம்முடைய வாழ்க்கையில என்ன, இந்த காரியங்கள் தடையா இருக்கிறது, இதை எப்படி நான் அறிந்து கொண்டு அதை எப்படி நான் முன்னேறி செல்வது, எப்படி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. அந்த சூழ்நிலையில நம்ம வேத வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அந்த சத்தியத்தை நமக்கு நமக்கு அன்ஃபோல்ட் பண்ணி நமக்கு பிரசித்தப்படுத்தி காண்பிப்பாராம். அது நம்முடைய வாழ்க்கையில அது வெளிச்சத்தை கொடுக்கிறதாய் காணப்படும். சூழ்நிலைகள் நமக்கு இருளான காரியங்களாய் காணப்படும், நெருக்கத்தை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறி செல்லக்கூடாதபடி தடைகளாய் காணப்படும். ஆனால் இந்த வேத வசனத்தின் சத்தியம் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில பாதையை நமக்கு முன்னேறி செல்லும்படியான பாதைகளை அது உண்டு பண்ணுகிறதா. ஹல்லேலூயா. அதனாலதான் இந்த வேத வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவனாக்கும். பேதைனா வழி தெரியாதவர்கள். அப்ப நமக்கு வாழ்க்கையில இருளா இருக்கிறதுனால நமக்கு வழி தெரியாம நம்ம வாழ்க்கையில நம்ம காணப்படுகிறோம். ஆனா வசனத்தின் வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் பொழுது நம்ம அது உணர்வுள்ளவர்களாக மாற்றும். ஹல்லேலூயா. அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது, வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு அது வெளிச்சமுமாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. வேத யோவான் எட்டாவது அதிகாரத்துல நம்ம எப்படி வாசிக்கிறோம்? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நம்ம வசனத்தை அறிந்து கொண்டு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில நம்ம அதிகமாய் நம்ம அறிந்து தியானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அது ஒரு விடுதலையை கொடுக்கும். இருளான சூழ்நிலைகளிலிருந்து நமக்கு வெளிச்சத்தை காண்பித்து நம்முடைய பாதைகளிலே நம்ம முன்னேறி செல்லும்படியாக கர்த்தர் நமக்கு நல்ல உணர்வுள்ளவர்களாய் நம்மை மாற்றுகிறதாம். சங்கீதக்காரன் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல நம்ம வாசிக்கும் பொழுது இப்படியான ஒரு நெருக்கத்தின் பாதையில் அவர் செல்லுகிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது இரண்டாவது வசனத்துல, நான் மௌனமாகி ஊமையனுமாய் இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன், ஆனாலும் என் துக்கம் அதிகரித்தது. பாருங்க, அவன் சூழ்நிலை பாருங்க, எவ்வளவு விதமான நெருக்கம், ஒரு வார்த்தை கூட பேச முடியாத அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில எல்லாம் அவனுக்கு விரோதமாய் காணப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட மூன்றாவது வசனத்துல, என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. ஹல்லேலூயா. அவன் வேத வசனத்தை குறித்து, தேவனை குறித்து தம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை செய்தார், தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எப்படியாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகத்துவமான கிரியைகளை நடப்பித்தார், நம்முடைய பிதாக்களுடைய வாழ்க்கையில எப்படி கர்த்தர் நடப்பித்து எகிப்திலிருந்து கொண்டு வந்தார் என்ற காரியங்களை அவர் தியானித்து பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கை, அந்த இருளான காரியங்கள் நீங்கி அவருக்குள்ள ஒரு அனல் அக்கினி மூண்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். ஹல்லேலூயா. அப்போ அவனுக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது. மறுபடியும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். சூழ்நிலை விரோதமாக தான் இருக்கிறது, ஆனாலும் கூட கர்த்தர் ஜெபிக்க கிருபை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம பலவிதமான நெருக்கத்தின் பாதையில நம்ம கடந்து சென்று கொண்டிருந்தாலும் கூட இந்த வேத வசனத்தின் பிரசித்தம், வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையில அன்ஃபோல்ட் ஆகி கர்த்தர் அந்த சத்தியத்தை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது அது நமக்கு உடனே தெரியும், கர்த்தர் இந்த வசனத்திலிருந்து நம்மோடு கூட பேசுகிறார் என்று அது நம்மை உணர்த்தும். அப்போ உணர்த்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருளான காரியங்கள், நெருக்கங்கள் உடனே மாறி கர்த்தர் வெளிச்சத்தை கொடுப்பார், நம்மை உணர்வுள்ளவர்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. இந்த புதிய ஆண்டிலும் கூட கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், வெளிச்சத்தில் நம்மை கொண்டு போய் நிறுத்துவார். ஹல்லேலூயா. இந்த நேரத்திலையும் நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, அப்பா உம்முடைய வேத வசனத்தின் பிரசித்தம் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வரட்டும் ஆண்டவரே. அது எங்களை உணர்வுள்ளவர்களாய் மாற்றட்டும் ஆண்டவரே. எங்களுடைய இருளான காரியங்கள் விலகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. நெருக்கத்தின் பாதையில கடந்து செல்லுகிறவர்களின் பக்க வாழ்க்கையில அப்பா நெருக்கத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்துல உம்முடைய கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வெளிச்சத்தை கொடுத்து அப்பா உணர்வுள்ளவர்களாய் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.